சோ ரோஷன் என்னுடைய தங்கம். சரி சரி சரி, அம்மா பக்கத்துல தான் இருக்கேன், தூங்குங்க சரியா? சோ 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 ரோஷன்மா தூங்குங்க தூங்குங்க. அம்மாவும் கூடயே சேர்ந்து தூங்கணும் என்ன? ஒரு ரெண்டு நிமிஷம் போயிடக்கூடாது, அப்படி உடனே அழுதுருவான். தூங்குறானே, அமைதியா தூங்க வேண்டியது என்ன? பக்கத்துலயே இவனுக்கு ஆள் இருக்கணும், எந்தி எந்தி பாப்பான். ஷோ சரி சரி சரி, அம்மா சொன்னது கேட்டுட்டோ. இதெல்லாம் நல்லா பண்ணுவான். ஆமா திருட்டு பையன் தூங்குறானா என்ன கண்ணை மூடிக்கிட்டு இருக்கானான்னு தெரியல.
வாடா நல்லவனே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஆ இல்ல இது என்ன உன் வீடு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? நீ வர்றதும் போறதும் வேணும்னா லீவ் எடுத்துக்கிற, வேணான்னா வர, இல்ல என்ன என்ன மச்சான் என்ன மச்சான் ஒன்னு மச்சான்னு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆமா, காலையில இருந்து எவ்வளவு ஓபி பேஷண்ட் தெரியுமா அட்டன் பண்ணிருக்கேன் நானு. இன்னும் வீட்டுக்கு கூட போல, காலையில வந்தது நானு. அனு கிட்ட டென் மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்தேன். காலையில நைன் ஓ கிளாக் வந்தது, இப்போ ஃபோர் தேர்ட்டி ஆக போகுது. பாவம் அவன் அப்பத்துல இருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான், நானும் பிக்கப் பண்ணவே இல்லை. ஓபி பேஷண்ட் ஒருத்தர் ஒருத்தரா வந்துகிட்டே இருக்காங்க. இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ உன் மனசுல? மச்சான் என்ன மச்சான், ஆல்ரெடி சொல்லிட்டு தானே போனேன் ரெண்டு நாள் லீவுன்னு. எங்கடா சொன்ன? ரெண்டு நாள் வர மாட்டேன்னு தான் சொன்னேன். ஆ அதான் மச்சான், வரலன்னா லீவு தானே அர்த்தம். டேய் சரி சரி, யாழ் எப்படி இருக்கா? ரிசப்ஷன்ல இருக்காளா எப்படி? நான் அப்படியே ஓடி வந்துட்டேன், பார்க்கவே இல்ல. நடிக்காத, போயிருப்பிய அங்க. அவ கழுவி கழுவி ஊத்திருப்பா, அதனாலதானே இங்க வந்த. சே சே, கீழே நிறைய ஓபி பேஷண்ட் இருந்தாங்க, அதனால சரின்னு சொல்லிட்டு கீழேயே உன்னுடைய கேபின்லயே நான் ஓபி பேஷண்ட்டை பார்த்துட்டு இங்க வரேன் ஸ்ட்ரைட்டா. ரீனா சிஸ்டர் கிட்ட நீ தான் வர சொன்னியாமே. அவ்வளோ நல்லவனாடா நீ? டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க? அப்போ நான் என்ன அவ்வளோ கெட்டவனா? நான் ஒன்னும் அவ்வளோ கெட்டவனா இல்ல. அதையே தான் நானும் கேக்குறேன். சரி விடுடா. சரி அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு வந்து ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க சரியா? அவங்க பேரு கூட சரஸ்வதி. ம் ம் சரி, அவங்களுக்கு என்ன? அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேன்சர். ஓ சரி ஓகே மச்சான். என்ன என்ன கண்டிஷன்ல இருக்கு இப்போ? ம் லாஸ்ட் ஸ்டேஜ். நம்மளால ட்ரை பண்ணுவோம், பெஸ்ட்டை நம்ம கொடுப்போம், ஓகேவா? ம் பாத்துக்கலாம் மச்சான். இந்த மாதிரி நிறைய கேஸ் வந்திருக்கே, நம்ம தான் பாத்துருக்கோமே. பட் என்ன லாஸ்ட் ஸ்டேஜ்ன்றதுனால நம்ம என்னதான் ட்ரை பண்ணாலும் டூ த்ரீ இயர்ஸ் தான் தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிற நீ? ம் அதே தான் நானும் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். அவனா? அது யாரு, தெரிஞ்சவங்களா? ம் அனு இருக்கால. அனுவோட ஃபேமிலியாடா? இல்ல இல்ல, அனுவோட ஃபேமிலிலாம் இல்ல, அனுவோட ஃப்ரெண்டு சரியா, கார்த்தின்ட்டு ஒரு பையன். கார்த்தி? ஆ அனு பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தானே அவனா? ம் அவனே தான். என்ன மச்சான் நீ, அவன் உனக்கு எவ்வளவு பண்ணிருக்கான், அவனுக்கு போயிட்டு நீ இப்படி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க. அதுவும் இல்லாம அனுவையும் உன்னை பிரிக்கணும்னு நினைச்சவன் அவன், அவளுக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அது சொல்றேன் அப்புறமா சரியா? இப்போதைக்கு அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம தான் படுத்துக்கணும். ம் அவனுக்கு இப்போதைக்கு ஜாப் எதுவுமே இல்லை. கவர்மெண்ட் ஜாப் தான் வச்சுக்கிட்டு இருந்தான். நான் கொடுத்த ஒரு சின்ன கேஸ்னால அதுவும் இப்போ பெண்டிங்ல இருக்கு. நான் ஆல்ரெடி எஸ்ஐ கிட்ட பேசிட்டேன். உங்க மாமா தானே, ஒரு வார்த்தை நீயும் சொல்லிடு சரியா? என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல.
மச்சான் ஃபர்ஸ்ட் அவன் அப்படிதான் இருந்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவன் இப்ப திருந்திட்டான். எப்படி மச்சான் கண்டுபிடிச்சா திருந்திட்டான்னு சொல்லி? ஏதாச்சும் பூத கண்ணாடி எதனா வச்சிருக்கியா என்ன மனசுக்குள்ள உள்ள போய் பாக்குறதுக்கு? இந்த நக்கல் தானே வேண்டான்னு சொல்றது. பின்ன என்னடா, அவன் எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருக்கான், அவனுக்கு போயிட்டு இவ்வளவு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க. கீழே ரீனா சிஸ்டரும் சொன்னாங்க அவ்வளவு ஃபெசிலிட்டி பண்ண சொல்லியிருக்கேன், எல்லாமே பண்ணதும் அதுவும் இல்லாம ஒரு நர்ஸை வேற தனியா அப்பாயின்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன், அதுவும் இல்லாம ஃப்ரீன்னு சொல்லியிருக்கேன். எப்படி மச்சான் அவன் உண்மையா திருந்திட்டான்டா. திருந்தினவனை பழசெல்லாம் சொல்லி சொல்லி காமிச்சு குத்திக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோ, அவனுக்கு வலிக்க தான் செய்யும். முதல்ல அந்த பழக்கத்தை நீயும் மாத்திக்கோ, சரியா? நல்லவனா இருப்பா எப்பா, உன் அளவுக்கு என்னால நல்லவனா இருக்க முடியாது. சரி ஓகே, நான் என்னுடைய ஆளை போய் பார்த்துட்டு வரேன். டேய் என்ன மச்சான் வந்ததே லேட்டு. இல்ல என்னுடைய ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? மச்சான் இங்க பாரு, எனக்கும் நாற்பது பர்சன்டேஜ் ஷேர் இருக்கு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது பாத்துக்கோ. ஷேரை பிரிச்சு கேட்பேன். ம் பிரிச்சு கேப்பிய நீ பல்ல உடைச்சிருவேன். என்னடா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன்டா. ஏன்டா அப்படி பண்ற? இது என்ன பார்க்கா, லவ்வர்ஸ் பார்க்கா? ஏன் மச்சான் வலியாத. என் ஆளை பார்க்க போறதுன்னு சொன்னது ஒரு குத்தமா போயிட்டா உனக்கு. மூஞ்ச பாரு மூஞ்ச, வேலை செய்ய வேண்டிய இடத்துல ஆளை பார்க்க போறேன் இதெல்லாம் சொல்லிருவேன், அமைதியா போயிரு. நீ தான் வேலை செய்ய மாட்ற, வேலை செய்யற பொண்ணாச்சே விட. இல்ல மச்சான், எங்கேயாச்சும் நாலு பேர் இருப்பாங்களா, நான் போயிட்டு சாரி கேட்டேன்னு வச்சுக்கேன், சரி மன்னிச்சிட்டுன்னு சொல்லிடுவா. இதே வேற எங்கேயாச்சும்னு வச்சுக்கேன் பொழிச்சு பொழிச்சுன்னு அடிச்சிருவா. அதான். ம் இவ்ளோ பயம் இருக்குல்ல, எங்க போன முதல்ல சொல்லிட்டு போனோன்ற ஒரு காமன் சென்ஸ் கூட இருக்காதா உனக்கு? டேய் என்னடா சொல்லிட்டு தானே போனேன். சொல்லிட்டு போனேன், அவளை பாத்துக்கோ, இத பண்ணு அதை பண்ணுன்னு எல்லாம் சொல்லிட்டு போனேன். ஆனா எங்க போறேன்னு சொல்லிட்டு போனியா? போன் என்னாச்சு? போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரீச்சே ஆக மாட்டேங்குது. அவளும் பயந்துகிட்டே இருந்தா. காலையில வந்து கேட்டா. உண்மையாவா? என்ன பத்தி கேட்டாளா? ம் சரி சரி சொல்லு. நீ தாண்டா சொல்லணும். டேய் அம்மாவை பார்க்க போயிருந்தேன், அங்க போனா சிக்னல் இருக்காதுன்னு உனக்கே தெரியும்ல. அந்த ஈன வெங்காயம்லாம் எனக்கும் தெரியும், அது சொல்ல மாட்டியா? அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் ஆச்சும் பண்ண மாட்டியா? பெரிய இவனா நீ? சரி சரி கோவப்படாத. இவனே இவ்வளவு கோவப்படுறானே, அங்க ஒருத்தி என்ன குதி குதிப்பான்னு தெரியலையே. இன்னைக்கு பத்திரகாளி ஆட்டம் தான் நினைக்கிறேன். நினைக்கிறதெல்லாம் இல்ல, கன்ஃபார்ம். மச்சான் என்னடா இவ்ளோ கான்பிடண்டா சொல்ற? ஏத்தி கிட்டி விட்டுட்டியா என்ன? உன்ன மாதிரி புத்தி எனக்கு ஒண்ணும் இல்ல. ஆமா அவ கோவத்துலதான் இருந்தா. ஐயோ இங்க பாரு, இந்த ஐயோ குய்யெல்லாம் தூக்கி போட்டுட்டு முதல்ல நான் சொல்ற வேலையை மட்டும் பாரு, அதுக்கப்புறம் எங்கேயாச்சும் போ. என்னடா என்னடா நொன்னடான்றன்னு கொன்னுருவேன். சரி சொல்லு. உன்னுடைய மெயில் ஐடிக்கு ஒரு ஃபைல் சென்ட் பண்ண சொல்லியிருக்கேன், சரியா? ம் சரி, அதை என்ன பண்ணணும்? ஜெராக்ஸ் எடுத்துட்டு வரணுமா? கொஞ்சம் மச்சான் டாக்டர் மாதிரி பிஹேவ் பண்றியா எங்கேயாச்சும் நீ? இது என்ன சட்டை ஃபேண்ட் இங்க ஃபேஷன் ஷோக்கா வந்துகிட்டு இருக்க நீ? ஆ கரெக்ட் தான், ஃபேஷன் ஷோ இல்லதான். ஆனா உன்னை பாரேன், உனக்கு இந்த சட்டை ஃபேண்ட் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நான் போட்டா ஏதோ பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு ஓடி வந்த மாதிரி இருக்கா. அதுவும் என் ஆள் வர இங்க இருக்கா. இந்த மாதிரி கெட்டப்ல பார்த்தா லவ்வா வரும் சொல்லி, அதான் இந்த மாதிரி போட்டுட்டு வந்திருக்கேன். ம் இதெல்லாம் நல்லா தெளிவா பேசு, ஆனா செய்ய வேண்டிய வேலையை மட்டும் செய்யாத. என்னடா முதல்ல நான் சொல்றேன் அதை கேளு. ம் சொல்லு. அந்த மெயில்ல வந்து ஒரு ஃபைல் சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபைலை வந்து ஃபுல்லா தரவா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோ. அவங்க பேஷண்ட்டுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத ஃபுல்லா வந்து எனக்கு தியரி மாதிரியும் ப்ராக்டிக்கலாவும் எனக்கு வந்து நாளைக்கு காலையில செமினார்ல எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும். சரியா? ம் ஜெனிஃபரையும் ஆஹ் அவங்க கிட்ட சொல்லலையா? சரி ஓகே, நான் ரீனா சிஸ்டர் கிட்ட சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அவங்களையும் ப்ரிப்பேர் பண்ண சொல்றேன். மூணு பேரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருவோம். இங்க என்னடா எக்ஸாம் நடக்க போகுது? காம்படிஷன்லாம் வச்சுக்கிட்டு இருக்க? ஏ லூசே, இந்த மாதிரி மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணாதான் எந்த ப்ராசஸ் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு கண்டுபிடிக்க முடியும். உன்னை வச்சுக்கிட்டு முதல்ல சொன்னதை செய், சரியா? ம் எதுவா இருந்தாலும் என் ஆளை பார்த்துட்டு தான் செய்வேன். தயவு செஞ்சு எந்தி போயிரு, அடிச்சிருவேன். மச்சான் போயிருன்னு சொல்லிட்டேன். சரி ஓகேடா, நான் காலையில வரேன். என்னது காலையில வரியா? நான் இப்ப கிளம்புறேன். ஒழுங்கு மாதிரி நைட் டியூட்டியை சேர்த்து பாரு. அதான் டியூட்டி டாக்டர் இருக்காங்கல்ல. என்னதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரிஜிஸ்டர் புக்ல எல்லாம் கையெழுத்து போடுறியோ ஒன்னும் புரியல. இல்ல கையெழுத்து போடுறியா இல்லையா? இன்னைக்கு பண்ணல. ஷோ கடவுளே, இன்னைக்கு டியூட்டி டாக்டர்லாம் லீவு. யார்கிட்ட லீவ் போட்டானுங்க அவனுங்க? ம் இல்லடா, சொல்லாம கில்லாம லீவ் போட்டிருக்கானுங்களே அதான். நீ தாண்டா பண்ணாட சொல்லாம லீவ் போட்டது. அவனுங்களா சொல்லிட்டு தான் லீவ் போட்டிருக்காங்க. சொன்னதை மட்டும் செய். ஜெனிஃபர் டாக்டரும் இன்னைக்கு நைட் டியூட்டி எல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீ தான் டேக் ஓவர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ம் சரி மச்சான், நைட் டியூட்டி எல்லாம் பாக்குறேன். கொஞ்ச நேரம் ஆள்கிட்ட பேசிட்டு வரேன்டா. வேலை செய்யற பொண்ணையும் செய்ய விட மாட்ட. ப்ளீஸ்டா. போய் தொலை போ. Thanks மச்சான். ஐயோ மச்சான், சொல்ல வேண்டிய விஷயத்தையும் மறந்துட்டேனே. என்னது? இல்ல, உன்னை கேஷ் ரெடி பண்ண சொன்னால அவனுக்கு தரதுக்கு ரெடி பண்ணியா? கேட்டிருக்க மச்சான். என் மாமா இந்த ஹாஸ்பிட்டலோட ஷேர் கொடுத்தா வேணா தரேன் அப்படிங்கிறாரு. என்னடா பாதி பணத்துக்கு ஃபுல் ஷேருமா? ஃபுல்லாலாம் இல்ல, கால் பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் கேக்குறாரு. நான் அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன சொல்லலாம்னு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வந்து இப்போ தேர்ட்டி ஃபைவ் கிட்ட ரெடி பண்ணிட்டேன். சரியா? எனக்கு எப்படியாச்சும் டுவெண்ட்டி ஃபைவ் கண்டிப்பா வேணும். என் ஷேர்ல வேணா பாதி கொடுத்துட்றேன். ம் இவர் பெரிய வாரி வல்லர் பரம்பரை, தூக்கி அப்படியே கொடுத்துருவாரு. கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டே இரு சரியா? இருபத்தஞ்சு லட்சம் தானே, ரெடி பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இல்ல மச்சான், இந்த பிரச்சனையை ஃபுல்லா முடிச்சிடலாமேன்னு பார்த்தேன். இருடா முடிப்போம். ஒரு ஃபைவ் டேஸ் மட்டும் வெயிட் பண்ணு. நான் எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணிடுறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டிருக்கேன். ம் சரி மச்சான். ம் சரிடா.
அத்தை, கல்யாணம் தான் வந்து பாத்தீங்கன்னா வேண்டாம் விருப்பம் பண்ண மாதிரி இருந்துச்சு சரிங்களா? வளகாப்புல நல்லா பெருசா பண்ணணும் அத்தை. எல்லாரையுமே கூப்பிடணும். கல்யாணத்துக்கு கூப்பிட்டவங்க கூப்பிடாதவங்க எல்லாரையுமே கூப்பிடணும். நல்லா பெருசா பண்ணணும். என் பேரனும் பேத்தியோ எதுவா இருந்தாலும் சந்தோஷம் தான். நல்லா தொட்டி எல்லாம் வெள்ளியில வாங்கி பண்ணணும் அத்தை. என்ன
ஐயோ தாட்சாயினி, பொறுமையா இரு. இன்னும் அதுக்கெல்லாம் எவ்வளவோ நாள் இருக்கியே.
என்ன அத்தை இப்படி சொல்றீங்க? இந்தாங்க இந்த ஸ்வீட் எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க. எவ்வளவு இனிப்பான செய்தி. ஏங்க நீங்களும் எடுத்துக்கோங்க.
தாட்சாயினி, எங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் படுக்க வைக்க விட மாட்டியா?
ஏங்க இப்படி சொல்றீங்க?
பின்ன என்னடி, எனக்கும் சுகரு என் மோவனுக்கும் சுகரு. ஒரே இனிப்பு எடுத்துக்கோங்க இனிப்பு எடுத்துக்கோங்கன்னு இதுல இருந்து நாலஞ்சு சாப்பிட்டாச்சு. ஆமா.
அத்தை என்ன அத்தை, ஒரே ஒரு பேரன் உங்களுக்கு, அந்த பேரனுக்கு குழந்தை பிறக்க போகுது. இதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமான விஷயம் தானே?
இப்ப யார் இல்லைன்னு சொன்னா அதுக்குன்னு ரொம்ப பண்ணாத தாட்சாயினி.
என் பொண்டாட்டி வச்சா குடும்பி அடிச்சா மொட்டமா.
ஏங்க?
சரி சரி, சும்மா சொன்னேன்.
அத்தை பாத்தீங்களா, அந்த ரகு பையன் கூட சொல்லவே இல்லை. அவனுக்கு போனை பண்ணுங்க. ஆமா, அவனுக்கு போனை பண்ணி வர சொல்லுங்க. நேரம் என்னாச்சு?
ஆ சரி.
ஹலோ பாட்டி, சொல்லுங்க.
அத்தை, அந்த ஸ்பீக்கர்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க, சத்தமா கேக்குது, அதை அழுத்தி விடுங்க.
ஆ சரி மருமவுல. ஏழை திருட்டு பயல, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ஆ பண்றதெல்லாம் பண்ணிட்டு சொல்லுங்கங்கிறியா?
பாட்டி என்ன இப்படி பேசுறாங்க? நம்ம என்ன பண்ணோம்? எதுவுமே பண்ணலையே. ஆஹ் என்னத்த சொல்றாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை அணுவை திட்டினது தெரிஞ்சிருக்குமோ? ஏன் அனு ஃபோன் பண்ற டியூட்டி டைம்லன்னு சொல்லி இந்த ரேஷ்மா தான் சொல்லியிருப்பா அவளை. சரி வீட்டுல போய் பேசிக்கலாம். பாட்டி என்னது பாட்டி?
டே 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 டேய் திருட்டு பயல, எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு. ஆமா, என்ன புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து மறைச்சு வைக்கலாம்னு நினைக்கீங்களோ? எவ்வளவு நாளைக்குல இதை மறைக்க முடியும்? ஆ
ஐயோ பாட்டி, அப்படிலாம் இல்ல. அது வந்து ஐயோ ரேஷ்மா பாட்டி உனக்கே தெரிய தானே செய்யும் இங்க வேலை இருக்குன்னு. அதனாலதான் அவகிட்ட அப்படி பேசினேன்.
இவன் என்ன தடி சொல்றான் அவன் ஒன்னும் புரிய மாட்டேங்குது எனக்கு. ஏல திருட்டு பயல, அனு மாசமா இருக்கா, அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்னத்த பேசிக்கிட்டு இருக்கா?
பாட்டி என்ன சொல்ற?
என்னல எதுவும் தெரியாத மாதிரி எங்க கிட்டே கேக்குற? புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து எங்ககிட்ட அப்புறம் சொல்லலாம் அப்புறம் சொல்லலாம் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்பதான் ரோசன் சொன்னான் அவனுக்கு குட்டி பாப்பா வரப்போகுதுன்னு சொல்லி.
ஐயோ பாட்டி எனக்கே ஒண்ணும் புரியல, எதுவும் தெளிவா சொல்லு பாட்டி.
தாட்சாயினி, இவன் என்ன ஒண்ணும் புரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை இவனுக்கு தெரியாதோ?
அதெல்லாம் தெரியும் அத்தை, இவன் நடிக்கிறான் நம்ம கிட்ட.
ஐயோ அம்மா உண்மையாவா? எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது. அச்சோ இத சொல்லதான் ஃபோன் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன் அனு. அவளை ஏன் ஃபோன் பண்ற, இனிமே ஃபோன் பண்ணாதன்னு திட்டி போனை வச்சுட்டேன். ஷோ நான் ஒரு பைத்தியம் முட்டாள்மா. சரி உடனே நான் கிளம்பி வரேன்.
என்னல சொல்றேன், என் மருமகளை திட்டினியா?
அதெல்லாம் இப்போ உன்கிட்ட சொல்ல முடியாது, நான் நேர்ல வந்து சொல்றேன் வை.
ம் சரி வா, சீக்கிரம் வா.
ஆ பாத்தியா உன் மோவனே ஃபோன் பண்ணிருக்கான் ஆசையா சொல்றதுக்காண்டி, அவன் என்ன திட்டிருக்கான்.
அவன் அப்படிதானே அத்தை, வேலை டென்ஷன்ல நம்ம ஃபோன் பண்ணாலே சிடு சிடுன்னு விடுவான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அம்மா தெரியாம பண்ணிட்டேன், பாட்டி தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு காலை சுத்தி சுத்தி வருவான். அவன் குணம் தான் தெரியும்ல, அப்புறம் என்ன?
அவன் குணம் தெரியும் தான் தாட்சாயினி, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் மாசமா இருக்க பிள்ளை தான் புருஷன்கிட்ட தானே சொல்லணும்னு ஆசைப்படும். முத முதல்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு இவனுக்கு சொல்லலாம்னு ஃபோன் பண்ணும்போது அவன் எடுக்க மாட்டேன்ட்டான் பாரு.
சரி அதுல என்ன இருக்கு அத்தை, இன்னும் செக் பண்ணலல்ல, நாள் தானே தள்ளி போயிருக்கு.
அதெல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கும்.
ஆமா நல்ல விஷயமா தான் இருக்கும்.
ஐயோ அனு போனை எடுடி, பொண்டாட்டியே சாரிடி, போனை எடு போனை எடு. ஏன் போனை எடுக்க மாட்டேங்கிறா? ஒருவேளை கோவத்துல இருக்காளோ? சரி ரேஷ்மாக்கு பண்ணுவோம்.
இவன் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்றான்? சரி அட்டன் பண்ணுவோம். ம் சொல்லு.
ஏன் லூசு, அனு பிரெக்னண்டா இருக்காங்கன்னு பாட்டி சொல்றா, என்கிட்ட ஏன்டி சொல்லவே இல்லை ரெண்டு பேருமே? ஆ?
டே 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 டேய், வந்தேன்னு வச்சுக்கோ முட்டைக்கண்ணு ரெண்டையும் நோண்டிடுவேன் பார்த்துக்கோ. ஆமா, ஃபோன் பண்ணும்போது பெரிய இவனாட்டம் எனக்கு வேலை இருக்கு, வேலை டைம்ல ஃபோன் பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. நாங்களோட சொல்லலை, நாங்களா சொல்லலை.
போயும் போயும் உனக்கு ஃபோன் பண்ண பாரு, என் பொண்டாட்டி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா. போ போய் ஃபோன் அவகிட்ட கொடு. ஆமா, மத்தபடி உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்ல. போடி, அவகிட்ட பேசணும் போல இருக்கு.
ம், எனக்கு ஏன் ஃபோன் பண்ணியா? அப்போ ஃபோன் பண்ணாத, யார் வேண்டான்னு சொன்னா? நீ தாண்டா ஃபோன் பண்ண, கூறு கட்ட முட்டாள். அதே மாதிரி உனக்கும் பொண்டாட்டிக்கும் பிரச்சனைனா நான் என்ன தூதுவரா? தூது போருக்கு உனக்கு வேணும்னா நீயே வந்து சமாதானப்படுத்திக்கோ, நேர்ல வந்து சமாதானப்படுத்துறா பைத்தியக்காரா.
சரி ஓகே, நான் உடனே வரேன், போனை வை.
ம் சரி, ஃபோனை வை. ம், இவன்லாம் எப்பந்தான் திருந்த போறானோ.
கார்த்தி, கார்த்தி, உன்னதான் கூப்பிடுறேன். இப்படி நீயே சோர்ந்து போயிட்டேன்னா உங்க அம்மாக்கு உன் குடும்பத்துக்கு யார் தைரியம் சொல்லுவா சொல்லு?
தெரியல, என்னால முடியல. இப்பவுமே இந்த வயசுலயே போதும்டா வாழ்க்கை அப்படின்னு தோணுது. ஏன் இப்படி இந்த கடவுள் எனக்கு பிடிச்சதெல்லாம் ஈஸியா என்கிட்ட இருந்து பறிச்சுக்கிறானே தெரிய மாட்டேங்குது.
கார்த்தி.
ம், நான் எது மேல ஆசைப்பட்டாலும் அது எனக்கு கிடைக்காது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீ ஒரு லக்கி சாம். நீ என்ன ஆசைப்பட்டாலும் உனக்கு அது கிடைக்கும், சரியா? ம்.
கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு, ஆனா இப்ப நான் சந்தோஷப்படுற நிலைமையில இல்ல.
ஏன் கார்த்தி இப்படி எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி பேசுற? உனக்காண்டி நான் இல்லையா?
என்ன சொல்ற?
இங்க பாரு, என்ன ஆனாலும் சரி நான் உன் கூட இருப்பேன், சரியா?
எனக்கு புரியல, நீ இதை எந்த மாதிரி சொல்றன்னு எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி தேவையில்லாம ஹோப்லாம் எனக்கு தராதப்பா. தயவு செஞ்சு அமைதியா உங்க வேலையை பாருங்க. இங்க இருக்கிறவங்கள நீங்களும் ஒருத்தவங்க, அவ்வளவுதான்.
ஏன் கார்த்தி சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற?
அப்படி இல்ல, நான் சொல்றது உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? நான் எந்த பொருள் மேல ஆசைப்பட்டாலும் அது கடைசியில என்னை விட்டு விட்டுட்டு தான் போகுது. அதனால ஆசைப்படுறதை விட்டுட்டேன். ப்ளீஸ்.
உன்ன இங்க பாரு, நான் உன்னதான் லவ் பண்றேன், போதுமா?
என்ன சொல்ற?
இங்க பாரு, தெரியாத மாதிரி நடிக்காத. உனக்கும் என் மேல லவ் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சரியா? ம், இப்ப என்ன அத்தைக்கு இந்த மாதிரி ஆயிட்டு அவ்வளவுதானே, பாத்துக்கலாம், பிரச்சனை இல்ல.
என்ன சொன்ன?
ஆமாடா அத்தைன்னு சொன்னேன். உன் அம்மா எனக்கு அத்தை தானே, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா வேற என்ன வரும்? ஆ,
இங்க பாரு, நீ ரொம்ப அட்வான்ஸா இருக்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
எல்லாம் சரிப்பட்டு வரும். ஒரு பொண்ணு நானே இவ்வளவு தைரியமா பேசுறேன், உனக்கு என்ன?
இங்க பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசாத ஜெனிஃபர், விட்டுரு.
ம், உனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தா புரியாது உன்ன.
இங்க பாரு, வேண்டான்னு சொன்னேன்.
இங்க பாரு, நீ தான் எனக்கு வேணும்னு நான் சொல்றேன்.
என் கூட வந்தா உன் வாழ்க்கையே அழிஞ்சிரும்னு நான் சொல்றேன்.
ஆல்ரெடி என் வாழ்க்கை அழிஞ்சுதான் இருக்கு, உன் கூட வந்தா நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன்.
இதே மாதிரி பிடிவாதத்துக்குன்னு பேசாத ஜெனிஃபர். இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தோம்னா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
உனக்கு இந்த லைஃப் செட் ஆகாது. அதுவும் என் கூட செட் ஆகவே ஆகாது. நீ எவ்வளவு வசதியான பொண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ டாக்டர், நான் வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கேன். அதுவும் இல்லாம எனக்கு இருந்த வேலையும் போயிட்டு, அதுவே ஒருத்தங்க ரெக்கமெண்ட் பண்ணி திரும்பவும் வர சுச்சுவேஷன்ல இருக்கு. வருமா வராதானே தெரியாது. இந்த சுச்சுவேஷன்ல உன்னை லவ் பண்றதுக்கு என் மனசு இடம் கொடுக்கல. தயவு செஞ்சு உன்னுடைய லைஃப பாத்துக்கிட்டு போ.
அதை நீ சொல்லாத, நான் இருக்கேன் உனக்காண்டி. எப்பவுமே நான் இருப்பேன் எந்த சுச்சுவேஷன்லயும்.
ப்ளீஸ் ஜெனிஃபர், புரிஞ்சுக்க.
அதையே தான் நானும் கேட்கறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. ஏன் நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறேன்?
இது சரிப்பட்டு வராது, அதனாலதான் சொல்றேன்.
இது எல்லாம் சரிப்பட்டு வரும். ப்ளீஸ் கார்த்தி, அழுகாத. எப்பவுமே உன் கூட நான் இருப்பேன். ம்
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல ஜெனிஃபர். என்கிட்ட எதுவுமே இல்லை. ஆனா இப்ப நீ என் கூட வரேன்னு சொல்ற. ரெண்டு நாள் தான் பழக்கம். எப்படிடி என்னை இவ்ளோ நம்புற நீ?
தெரியல, பிடிச்சிருக்கு அவ்வளோதான்.
அதான் உங்க வீட்டுல அலைன்ஸ் பார்த்திருக்காங்கல்ல, அவனை கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே, சந்தோஷமா இருக்க வேண்டியது தானே.
அடி வாங்குவேன். அவன் மூஞ்சும் ஆளையும் அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. உன்னை பாரு எவ்வளவு அழகா இருக்கேனே.
யாரு நான் அழகா இருக்கனா? என் மூஞ்சி பார்த்தா எந்த பொண்ணாச்சும் லவ் பண்ணுமா? என் மூஞ்சி பாரு.
ம் ஏன் கார்த்திக் என்ன அழகா தான் இருக்கான்.
நம்ம கேஸ்ட் வேற, ரிலிஜியன் வேற, எல்லாமே வேற வேற.
இருந்துட்டு போட்டோம், வாழ்றதுக்கு இதெல்லாம் தேவையில்லையே.
சொல்றது கேளுடி.
ம் கேட்கவே மாட்டேன்.
ஏன்டி?
ஏன்னா நீ எனக்கு வேணும், அவ்வளவுதான். சரி அழுவாத, அழுகாதன்னு சொன்னேன்.
ம்.
இங்க பாரு கார்த்தி, லைஃப்ல நிறைய பிரச்சனை வரும். ஏன் இந்த லைஃபே வேண்டான்னு கூட தோணும். அந்த மாதிரி நேரத்துல நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளுக்காண்டி உன் கூட சப்போர்ட்டுக்கு நிப்பாங்க. அவங்கள மட்டும் நினைச்சுக்கோ. உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை ஈஸியா நீ கடந்து வரலாம்.
ஆனா அம்மா, தங்கச்சி நான் எப்படி பாத்துக்க போறேன்னு எனக்கு தெரியலடி.
நான் இருக்கேன்ல, நம்ம ஃபேமிலி பாத்துக்கலாம் விடு.
ம்.
சரிடா, அழுகாத.
ம்.
ஷாலினி, ஷாலினி ஃப்ராடு. ஷாலினி. ஆ சிஸ்டர் சொல்லுங்க. அந்த ரிப்போர்ட் எல்லாம் ஃபைல் பண்ணி இமெயில் அனுப்ப சொன்னாங்களே, அனுப்பிட்டீங்களா? சார் கேட்க சொன்னாரு. ம் ஆமா, எல்லாமே சென்ட் பண்ணியாச்சு. எனக்கு டியூட்டி டைம் முடிஞ்சிட்டு நான் கிளம்புறேன், சரிங்களா? பாய்.
என்னது கிளம்புறாளா? கிளம்புறானா? ஐயோ விட்டுறாதடா.
ம் சரி,
மியாவ்.
அமைதியா போயிரு. உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன், அடிச்சிருவான் சொல்லிட்டேன்.
நான் என்னடி பண்ணேன்? என் மேல என்ன கோவம் உனக்கு?
ம் என்ன கோவமா? சொல்லாம கொள்ளாம எங்கட போன? ரெண்டு நாளா உனக்கு ஃபோன் பண்ணா ஃபோனும் ரீச் ஆக மாட்டேங்குது. இதுல மீயாவும் குய்யாவுன்னுகிட்ட வந்துகிட்டு இருக்க, மண்டையில உடச்சிருவான் சொல்லிட்டேன். நாய் மூஞ்சி பாரு, பொறுக்கி பொறுக்கி ஃப்ராடு ஃப்ராடு உன்ன.
அடியே அமைதியா இருடி, இது ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் வச்சு பேசினாதான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஓடி வந்தா நீ என்ன எப்படி திட்டுற?
ம் திட்டானா? உனக்கு ஒண்ணு கொடுக்க வேண்டியது இருக்கு, இரு.
மாமாவை ரெண்டு நாளா பாக்கலன்னு ஒரே ரொமான்ஸ் தான் போலயே. இது ஹாஸ்பிட்டல், வேற இடத்துல கொடுக்கலாம்.
ம் இங்கேயே கொடுக்கணும்.
அவ்வளவு ஆசையா மாமா மேல?
ம் ஆமா.
சரி மாமா கண்ணை முடிக்கிறேன், டக்குன்னு கொடுத்துடணும் சரியா?
ம் சரி.
சீக்கிரம் குடி.
குடுக்கறேன்டா குடுக்கறேன் இரு.
என்னடி ஆசையா குடுப்பேன்னு பார்த்தா கன்னத்துல ரெண்டு குடுக்குற?
ம் உன்னோடய போயிட்டேன்னு சொல்லி அமைதியா சந்தோஷப்பட்டுக்கோ சொல்லிட்டேன். நீ சொன்ன மாதிரி இது ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அமைதியா விட்டுட்டு போறேன். இல்லைன்னு வச்சுக்கோ நீ பண்ண வேலைக்கு உன்னை கொன்னுருவேன்டா.
அப்படி என்னடி நான் பண்ணேன்?
பின்ன என்னடா லவ் பண்றேன்னு சொல்லிட்டு பாதியில என்னை கழட்டி விட்டுட்டு ஓடலான்னு பாக்குறியா? ஆ ரெண்டு நாளா ஃபோன் ரீச் ஆக மாட்டேங்குது, எங்க போன ஏது போனேன்னு எதுவுமே சொல்லல. அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் அனுப்பணும்னு கூட உனக்கு தோணல.
அம்மாவை பார்க்க ஊருக்கு போயிருந்தேன், கிராமத்துல சிக்னல் எதுவுமே கிடைக்கல, அதான்.
ம் இதை முன்னாடி சொல்லி தொலைய வேண்டியதானே, இவ்வளவு லேட்டா தான் வந்து சொல்லுவியா?
இல்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு ஏற்பாடு பண்ண போனேன், ஆனா நீ ஒண்ணு கொடுத்த பத்தியா, அதுலயே நான் சர்ப்ரைஸ் ஆயிட்டேன்.
இந்த தேவையில்லாம பேசாத சொல்லிட்டேன். உன்கிட்ட கேட்டேனா நானே இது வேணும் அது வேணும் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுன்னு? ஆ?
தெரியாம கொடுத்தாதான் அது பேர் சர்ப்ரைஸ், கேட்டு கொடுத்தா அது பேர் வேற.
ம் இதெல்லாம் மட்டும் கரெக்டா பேச கத்துக்கோ.
கத்துக்கல, அதுவா வருது.
உன்ன
ஏற்கனவே அடிச்சது வலிக்குது.
நடிக்காத, நான் ஸ்லோவா தான் அடிச்சேன்.
இல்ல ஃபாஸ்டா அடிச்சா.
ரொம்ப வலிக்குதா?
ம் ஆமா.
சாரி.
ம் சரி.
நீயும் சாரி கேட்க மாட்டியாடா ஃப்ராடு?
நான் ஏன்டி சாரி கேட்கணும்? நான் சொல்லிட்டு தானே பண்ணேன் ரெண்டு நாள் வரமாட்டேன்னு சொல்லிட்டு. கரெக்டா ரெண்டு நாள் இல்ல, இன்னைக்கு இருக்கேன்ல, அப்புறம் என்ன? மக்களே நீங்க கரெக்டா சொல்லுங்க, நான் ஆல்ரெடி சொல்லதான் செஞ்சேன். இவ தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. நீங்க வேணா செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க மக்களே, எனக்காண்டி சப்போர்ட் பண்ணுங்க எனக்காண்டி.
உன் முகர கட்டைக்கெல்லாம் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம் பாப்போம் பாப்போம், கமெண்ட் செக்ஷன்ல பாப்போம்.
இப்படி பேசி பேசி தானே கவுத்து வச்சிருக்க.
சரி நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு உனக்கு, சரியா? ம் ரெடியா இருந்துக்கோ.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
வாய் தான் தேவையில்லைன்னு சொல்லுது, ஆனா மனசு சொல்லவே இல்லையே.
என்ன சர்ப்ரைஸ்
ம் ம், அது சொல்ல முடியாது, நீ நேர்ல வந்து பாத்துக்கோ.
சொல்லு ஆதி.
சர்ப்ரைஸ் எப்படி சொன்னா அது சர்ப்ரைஸ் ஆகும், நேர்ல வந்து பாத்துக்கோ.
சரி ஓகே.
ம் சரி, சாப்பிட்டியா?
இல்லை சாப்பிடவே இல்லை, பசிக்குது.
ஏன் சாப்பிடல?
தெரியல பசிக்கவே இல்லை.
என்னடி உளறிட்டு இருக்கியா? பசி கேக்குது பசிக்கலங்கிற.
காலையில இருந்து உன்னை பார்க்கவே இல்லையா, அப்ப பசிக்கவே இல்லை. இப்போ உன்னை பார்த்துட்டேன்னா பசிக்குது.
ம் என்ன மட்டும் சொல்லு, சினிமா டைலாக்லாம் அடிக்கிறான் ஃப்ராடு ஃப்ராடுன்னு. இப்ப நீ மட்டும் என்ன பண்ற?
அப்ப என்னை பார்த்தா உனக்கு ஃப்ராடு மாதிரியே தெரியுது.
ஏம்மா தாயே, மறுபடியும் கோவப்படாதம்மா, வா உனக்கு கேன்டீன் கூட்டிட்டு போய் எதனா வாங்கி தரேன்.
ம் சரி.